நேற்றைய தினம் கரூரில் நடைபெற்ற Vijay அவர்களுடைய நிகழ்ச்சியில் வந்து பல பேர் இறந்துருக்கிறாங்க, பல பேர் கவலைக்கிடமாக மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறது பசுவை வடிவேல் அவர்கள் வந்து எங்களுடைய உறவினர். இதில் என்ன ஒரு காரணம்னா, இந்த விபத்து நடக்கிறதுக்கு அதாவது என்னென்னு கேட்டால் லோக்கலில் ஒரு முக்கிய பிரமுகர்கள் சரி, அதே நேரத்தில் இந்த ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குன்னா இத்தனாயிரம் பேர் கூடுவாங்க, இந்த இடம் ஒத்து வருமா ஒத்து வராதாங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். போன ட்ரிப்பு எதிர்க்கட்சி தலைவர் வந்தப்பையும் அந்த இடத்த சம்மந்தம் இல்லாமல் கொடுத்தாங்க. அதே மாதிரி Vijay க்கு வந்து நடிகருங்கிற இதில் கும்பல் நிறையா கூட்டங்கள் வரும், அவங்களுடைய தொண்டர்கள் வருவாங்க. அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய இடத்த ஒதுக்கி கொடுத்துருக்கணும். ஆனால் உளவுத்துறை வந்து உளவுத்துறைக்கு தெரியும் கும்பல் வருதும் போகிறோங்கிறது. இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கூடாது, எந்த உயிரிழப்புகள் ஏற்படக்கூடாது. அதேமாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை மாநாடு, கட்சி நிகழ்ச்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் அந்தந்த கட்சி தொண்டர்கள் வந்து அவங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அது ஏன்னா அவங்களோட உயிரும் உடைமைகள் தான் முக்கியம். இன்றைக்கி இறந்து போன உயிரை வந்து இந்த அரசாங்கமும் காப்பாற்ற முடியாது, அந்த கட்சி தலைவரும் காப்பாற்ற முடியாது. அதனால் வந்து அவங்க இனிமேல் ஒவ்வொரு மக்களும் ஒரு மனிதனும் அவங்கவங்க குடும்பத்தோட நலன் கரணும், உடைமைகள் உயிரில் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது. இது பேர் போன்ற சம்பவங்கள் நடக்கூடாது. ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து அந்த இடத்துல லைட் ஹவுஸ்காரன்லேயும் நடத்தக்கூடிய இடமும் அல்ல, அது வந்து ரவுண்டான சிக்னல் தான். இந்த இடமும் வந்து ரோடு.